உங்ககிட்ட மட்டும் இது வந்து கிருஷ்ணருடைய ராசி, அதனால கிருஷ்ணர்கிட்ட சமயோஜித புத்தி ஜாஸ்தி. அதனால உங்ககிட்ட சமயோஜிதமாக ஹேண்டில் பண்ணால் உங்களை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. ஆனால் இந்த பிடிவாதம் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்க முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிச்சா நீங்கள் டபுள் முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு. நல்ல விஷயம் என்னன்னா வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். எப்போ அப்படின்னு கேட்டால் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கு.
இந்த ராசி
அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ
ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம். ரிஷபராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்க கௌரவம் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல முன்கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அவங்கள பிடிவாதம் பிடிச்சாங்கன்னா நீங்கள் முரட்டு பிடிவாதம் பிடிப்பீங்க. உங்ககிட்ட மட்டும் இது வந்து கிருஷ்ணருடைய ராசி, அதனால கிருஷ்ணர்கிட்ட சமயோஜித புத்தி ஜாஸ்தி. அதனால உங்ககிட்ட சமயோஜிதமாக ஹேண்டில் பண்ணால் உங்களை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி. ஆனால் இந்த பிடிவாதம் பிடிச்சாங்க அப்படின்னா அவங்க முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிச்சா நீங்கள் டபுள் முரட்டுத்தனமாக பிடிவாதம் பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்ககிட்ட வேலை வாங்கணும் அப்படின்னா, உங்ககிட்ட காரியத்தை சாதிக்கணும்னா உங்ககிட்ட ஒரு குழந்தைய கொஞ்சிற மாதிரி கொஞ்சணும். அப்படி கொஞ்சிட்டா உங்களை மாதிரி உலகத்தையே புரட்டி போடும் ஆற்றல் உள்ள நபர் வேற யாருமே கிடையாது. அதனால உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத சொல்லிட்டேன். மற்ற புத்திசாலி ராசி நண்பர்கள் இதை பார்த்தாவது பயன்படுத்திக்கோங்க. ரிஷபராசி நண்பர்களை எப்படி வேலை வாங்கணுன்ட்டு. இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் உங்களுக்கு 2 தடவை வருது. செப்டம்பர் 1ஆம் தேதி ராத்திரி 7:55 செப்டம்பர் 4ஆம் தேதி விடியற்காலை 5:21 வரை மொதல் சந்திராஷ்டமம். அதுக்கப்புறம் மாத கடைசியில் செப்டம்பர் 29 மதியம் 3:55 முதல் அக்டோபர் 1 மதியம் 2:27 வரைக்கும் உங்களுக்கு இரண்டாவது சந்திராஷ்டமம். இது ரெண்டுமே தேவையில்லாத வார்த்தையை விட்டு சங்கடப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மொதல் சந்திராஷ்டமமாவது பரவாயில்ல, ஏன்னா சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல குரு பார்வையில் இருப்பார். அந்த சமயத்துல செவ்வாயின் பார்வையில் இருப்பார். ரெண்டாவது சந்திராஷ்டமம் வரும்பொழுது செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வரார். ஸோ அதனால கடன் கொடுத்தவர்கள் திடீர் சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். திடீர்னு இன்னைக்கு காத்தால வந்து கடனை கொடு, திருப்பி கொடு, என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, ஒழுங்கு மரியாதை செட்டில் பண்ணு, எத்தனை நாளைக்கு தான் நாங்கள் உக்காந்துட்டு இருக்கிறது அப்படின்னு இத்தனை நாளாக பிடிவாதம் பேசாத ஆள் இந்த சந்திராஷ்டமத்தில் வந்து உங்ககிட்ட பிடிவாதம் பிடிச்சி உங்ககிட்ட கேட்பாங்க. இல்லை சார் என்கிட்ட பணம் இல்லை சார், அடுத்த வாரம் கொடுத்துறேன். அதெல்லாம் கிடையாது, என்ன பண்ணுவியோ, இத்தனை நாளாக கொடுக்காம இருந்து இப்பவும் ஏமாத்துறியா அப்படின்னு சண்டை போடுவார். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா அவங்கள சமாளிக்க முடியும். பிடிவாதமாக நீங்களும் எதிர்வாதம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு காரியம் சாதனை செய்ய முடியாது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதத்தில் இந்த ரிஷப ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள், நிறைய பப்ளிக் ஃபங்க்ஷன், சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன், நண்பர்கள் ஃபங்க்ஷன், எதிர் வீட்டு ஃபங்க்ஷன், பக்கத்து வீட்டு அக்காவுடைய ஃபங்க்ஷன், இவங்க இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்காக போய் மொய் எழுதிய உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து உங்கள் கௌரவத்தை பாதிக்காத வகையில் நீங்கள் நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சனியின் பார்வையில் செவ்வாய், விரையாதிபதி சனியின் பார்வையில் நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் முதலீடு செய்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. வியாபாரத்தில் உங்கள் கௌரவம் உயர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் இளையவர்கள், உங்களுடைய தம்பி தங்கைகள் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை பேசுவாங்க. அதனால் அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இதில் நல்ல விஷயம் என்னன்னா, வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். எப்போ அப்படின்னு கேட்டேன்னா செப்டம்பர் 14ஆம் தேதியிலேருந்து சுக்கிர பெயர்ச்சி ஆகிறது செப்டம்பர் 14ஆம் தேதி. அந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அதிகமான லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற யோகம் இருக்குது. உங்களுடைய தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குறிப்பாக உங்களுக்கு நகைகள் வாங்குவதற்கு, இல்லை வண்டி வாகனம், இல்லை வீடு மனை நிலம் வாங்குவது, இல்லை வீட்டில் பராமரிப்பு செலவு பண்ணுவது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எத்தனை நாள் வரைக்கும்? செப்டம்பர் 14 அந்த டைமுக்கு மேலே. ஆனால் அதுக்கு முன்னாடி செவ்வாய் வந்து சனி பார்வை விட்டு விலகிறது 13ஆம் தேதி அன்னைக்கு குரு பார்வைக்கு வர்றதுனால உங்களுடைய வியாபாரத்தின் மூலமாக ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் சில முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் புதுசாக வியாபாரம் துவக்கணும்னா இப்போ கடன் வாங்கியாவது பண்ணலாம். தாராளமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகள், ரிஷபராசியில் பிறந்தவர்கள், ரிஷபராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகள், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். இந்த ரெண்டு ரிஷபராசியில் பிறந்த குழந்தைகளாகட்டும் இல்லை ரிஷபராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளாகட்டும் கொஞ்சம் பிடிவாதத்தோடு இருப்பாங்க முதல் 15 நாட்கள். அதுக்கப்புறம் 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா நல்ல அறிவுபூர்வமாக செயல்பட்டாலும் தந்தையாருடன் மனஸ்தாபம் ஏற்படுமே தவிர தாயார்கிட்ட நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்குது. அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கம் பெருமாள், ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கின்ற ரங்கநாத சுவாமி, அவரை நீங்கள் வழிபடணும். முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்க, செப்டம்பர் மாதம் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அப்படி இல்லை ஸ்ரீரங்கம் போக முடியல அப்படின்னா உங்கள் ஊர்லேயே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அது என்ன சார் ஸ்ரீரங்கம் பெருமாள் அப்புறம் முருகன் ரெண்டும் சம்மந்தம் இல்லையே அப்படின்ட்டு இருக்குங்க. ஸ்ரீரங்கம் நம்பெருமாளும் சரி முருகனும் சரி உறவினர். அதாவது திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு தெய்வம் இருக்குது. ஒன்று பெருமாள், இன்னொன்று முருகன். இதை நான் சொல்லலை, காஞ்சி மகாசுவாமியே சொல்லியிருக்கார். ஏன்னா இந்த மாதிரி தெரியாத விஷயத்தை சொல்கிறதுக்கு தகுதி உள்ளவர் வந்து காஞ்சி பெரியவர் தான், மகா பெரியவர் தான். அவர் சொல்லிட்டாருன்னா அவர் தான் டிக்ஷனரி. அது அவரே சொன்னதுக்கப்புறம் நாம் யார் கேள்வி கேட்கறது? அதனால் அந்த திருப்பதியில் வந்து ரெண்டு தெய்வம் இருக்குது. அதில் வந்து அங்கே யார் பெரியவரோ அவருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இப்போ வீட்டில் வந்து ரெண்டு பெரிய பதவியில் இருக்கிறவர் இருக்காங்க. ஆனால் அப்பாவுக்கு அங்கே அப்பா தான் அங்கே பெரியவர். அதனால் அப்பாவுக்கு வீட்டில் மரியாதை கொடுக்கணும். வேலைக்குன்னு போயிட்டா அப்பா பையன் வந்து கமிஷனர், அப்பா வந்து டிஎஸ்பி அப்படின்னா அங்கே கமிஷனருக்கு தான் மரியாதை, வீட்டில் அப்பாவுக்கு மரியாதை. அது மாதிரி இந்த இடத்துல நீங்கள் ஸ்ரீரங்கம் நம்பெருமாளை வணங்குங்கள் அல்லது முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற குழப்பங்கள் நிவர்த்தியாகுவது மட்டுமல்லாமல் தைரியமான முடிவெடுத்து சுக அதிகரிப்பு ஏற்படும். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில் இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில் இருக்காரு, சனியன் பார்வையில் மீன ராசியில் இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது. செப்டம்பர் 15 புதன் பயிற்சி நடக்கிறது. செப்டம்பர் 16 வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது. இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் 80ன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில், ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.